ஓம் சாந்தி. இந்த வாழ்க்கையை வந்து இறைவனுக்காக ஏன் அர்ப்பணிச்சிருக்கீங்க அப்படின்னா பல காரணங்கள் இருக்கு. அதுல முதல் காரணம், நம்ம சின்ன வயசுல இருந்தே அந்த தேடுதல் வந்து இருந்தது, கடவுளை அடையணும் அப்படின்றது. அப்புறம் லௌகிக வாழ்க்கை போல நம்மளோடது இருக்கக்கூடாது அப்படின்னு எல்லாமே மனசுல தான் இருக்கும். யார்கிட்டயும் ஷேர் பண்ணதெல்லாம் எதுவுமே கிடையாது. இப்படி பாபா கிடைப்பாரு, கடவுளே நம்மளுக்கு வந்து அவரோட க்ளோஸ் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்லாம் எனக்கு உண்மையிலே சின்ன வயசுலலாம் தெரியவே தெரியாது. ஒரு ரொம்ப சின்ன வயசு, ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தே அந்த அந்த டைம்ல இருந்தே வந்து ஒரு தேடுதல். ஒருவேளை இது போன பிறவியோட கண்டினியூஷனா என்னன்னு தெரியல, தேடுதல் மட்டும் இருந்துகிட்டே இருந்தது, இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு. ஆனா எனக்கு கிடைச்சது இருபத்தோரு வயசுலதான் கடவுளோட நாலேஜ் கிடைச்சது. அது கிடைக்கும் போது நான் எந்த விஷயத்த தேடிட்டு இருந்தேனோ அந்த கடவுள் நம்மளுக்கு கிடைச்சிட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரெண்டாவது, இந்த ஏழு நாள் கிளாஸ்ல நிறைய விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய ரகசியங்கள், சீக்ரெட்ஸ் எல்லாமே. இந்த உலகத்தை வந்து மாத்தணும் அப்படின்றது நான் நாலேஜ் வர்றதுக்கு முன்னாடி எனக்கு தோணும். ஆனா எப்படி மாத்தணும், எப்படி மாறும் அதெல்லாம் தெரியாது. ஆனா ஒரு இந்த உலகத்துல வந்து எந்த விதமான பிரிவினைகள் இல்லாத ஒரு உண்மையான அன்பு இருக்கக்கூடிய, இந்த ஜாதி மத இனம் மொழி எதுவுமே இல்லாத எல்லாருமே சந்தோஷமா இருக்கக்கூடிய, அன்பா இருக்கக்கூடிய, அந்த மாதிரி இல்லை என்பது இல்லை நாங்கள் வாழும் நாட்டிலே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வறுமையும் இருக்கக்கூடாது, எதுவும் எல்லாமே நல்லதே இருக்கணும், சுபம் இருக்கணும், சுபிக்ஷம் இருக்கணும். அப்படி ஒரு உலகத்தை வந்து இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல. ஆனா இந்த நாலேஜ்க்கு வந்ததுக்கு அப்புறம் அதுக்காக தான் கடவுளே வந்திருக்கிறாரு, அப்படி ஒரு அருமையான சொர்க்கம் போல ஒரு உலகத்தை உருவாக்க போறாருன்னு தெரியும் பொழுது நம்மளால முடிஞ்ச சேவையை வந்து கண்டிப்பா அதுல செஞ்சுதான் ஆகணும் அப்படின்ற தாட்டு வந்து அதிகமா இருந்தது. இப்ப வந்து இந்த சிவராத்திரியிலலாம் வந்து சிவலிங்கத்துக்கு மேல வில்வ இலை வந்து போடுவாங்க. வில்வ இலையில மூணு இலை வந்து ஒன்னா இருக்கும், அது ஒட்டிக்கிட்டு இருக்கிறா போல இருக்கும். அந்த மாதிரி உடல் மனம் பொருள் எல்லாமே ஈஸ்வர அர்ப்பணம் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அவங்க தான் அந்த வில்வ இலை. ஒவ்வொரு வில்வ இலையும் ஒரு ஒரு பிகேஸ் தன்னால முடிஞ்ச, இப்போ சரண்டர் ஆகுறது ஒண்ணு, ஃபேமிலியில இருந்துட்டு கூட வந்து இந்த ட்ரஸ்டியா இருக்காங்கல்ல அவங்களும் கூட ஒரு வில்வ இலை தான். மனசால இந்த உடல் மனம் பொருள் எல்லாம் ஈஸ்வர அர்ப்பணம் அப்படின்னு பண்றது. அது எதுக்காக அப்படின்னா வருங்காலத்துல நான் வந்து என்ன மாதிரி ஒரு சமுதாயம் இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கற்பனையில இருந்ததோ அதை வந்து பிராக்டிக்கலா ராம ராஜ்யத்தை, பிராக்டிக்கல் சொர்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொண்டுட்டு வர்றதுக்காக காட் சிவா அவதாரம் எடுத்துட்டாரு. நம்மளால முடிஞ்ச சகயோகம் அந்த இறை சேவையில நாம கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் முழுமையாக சமர்ப்பணமாகி இங்க சேவா வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நல்லது. ஓம் சாந்தி.
அர்ப்பணம் அப்படின்னு சொல்லும் பொழுது அர்ப்பணம் எங்க நடக்கும் தெரியுமா? அன்பு இருக்கிற இடத்துல தான். அன்பை அனுபவம் செய்யும் பொழுது அங்கு உடனே அர்ப்பணம் அப்படிங்கிறது இயல்பாக வந்துடுது. எப்படி இந்த உலகத்துல ஒருவர் மீது அன்பு ஏற்படும் பொழுது, அன்பு கொள்ளும் பொழுது அவர்களுக்கு அர்ப்பணமாகுகின்றார்கள். அப்படின்னா அவர்களுக்காக எதையுமே செய்வதற்கு தயாரா இருக்காங்க, எல்லா உதவியுமே செய்யறதுக்கு தயாரா இருக்காங்க. ஸோ அதே போலதான் சொல்லணும்னா சிவனுக்கு அர்ப்பணமாகி இந்த ஒரு இறை சேவையில இருக்கிறதுக்கு முதல் ஒரு ஒரு காரணமே என்னன்னா அன்பு தான் நான் சொல்ல முடியும். மனிதர்கள் நமக்கு கண்ணுக்கு தெரியுறாங்க, கடவுள் நமக்கு கண்ணுக்கு தெரியறது இல்லை. பரமாத்ம தந்தை இந்த ஸ்தூல கண்களுக்கு தெரிய மாட்டார். ஆனா இறைவனுக்கு நம்ம என்ன சொல்றோம்? காட் is love அப்படின்னு நம்ம சொல்றோம். அன்பே கடவுள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப அந்த அன்பை அனுபவம் செய்யும் பொழுது தானாகவே அந்த அர்ப்பண உணர்வு அப்படிங்கிறது வருது. கடவுளுடைய அன்பை அனுபவம் பண்ண முடியுமா? கட்டாயமா பண்ண முடியும். முதல்ல அவரை நான் எவ்வளவு தூரம் நான் அவரை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறேனோ, அவர் யாரு அப்படின்னு நான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறேனோ, அவர் எனக்கு எந்தெந்த விதத்துலலாம் எனக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறாருன்னு நான் புரிந்து கொள்ளும் பொழுது எனக்கு அவர் மேல அன்பு ஏற்பட்டது. எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்தது. பரமாத்ம ஞானத்தை கேட்கும் பொழுது, அவரை நினைவு செய்யும் பொழுது, அந்த ஒரு சைலண்ட் மெடிடேஷன், அந்த ஒரு அமைதியாக தியானத்துல அமர்ந்து அவரோடு அன்போடு உரையாடல் செய்யும் பொழுது, அவரை நினைவு செய்யும் பொழுது எனக்குள்ள கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆனந்தம், அந்த மனசுல ஏற்படக்கூடிய ஒரு சாந்தம், எனக்குள்ள ஒரு தெளிவு, இதெல்லாம் எனக்கு அனுபவம் செய்ய வைக்கிறார். எனக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாற்றங்கள் தான் அவர் மேல எனக்கு அந்த அன்பை எனக்கு அனுபவம் செய்ய வச்சது. அப்ப அந்த அன்பு இருக்கும் பொழுது எப்படி அவருடைய யார் மீது அன்பு இருக்கோ அப்ப அவருடைய காரியத்துல ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு தானாகவே நமக்கு மனசு வரும் தானே.
அந்த விதத்துல எனக்கு கடவுள் யாருங்கிறது எனக்கு தெரியும். அவர் என்ன ஒரு காரியம் செய்து கொண்டிருக்காருங்கிறது தெரியும். அவர் உலக மாற்ற காரியத்தை அவர் செய்துட்டு இருக்கார். அப்ப அவருடைய காரியத்துல நான் உதவுறது எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சிக்கான ஒரு விஷயம். அஃப்கோர்ஸ் பாக்கியத்திற்குரிய விஷயமும் தான், ஆனா எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக அது இருக்கு. அதனால எவ்வளவு தூரம் நான் அனுபவம் செய்யக்கூடிய ஒரு அன்பை பல ஆத்மாக்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளணும். அந்த ஆன்மீக அன்பையும் அந்த நல் உணர்வுகளையும் எல்லோரிடமும் பலரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடியது தானே இந்த இறை சேவை. அது எனக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷத்தையும் மன திருப்தியையும் இந்த வாழ்க்கையில எனக்கு வந்து கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் வந்து சொல்லணும். ஆஹ் ஒரு விதத்துல அவர் தனியா பாவம், அவர் வந்து ஆஹ் பரமாத்மா அவர் இந்த உலக மாற்ற காரியத்தை செய்துட்டு இருக்கார், அவருக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்கலாமே, ஆஹ் என்னுடைய அன்பிற்கினியவர், என்னுடைய அன்பான நண்பன், அந்த விதத்துல நான் அவருடைய சேவையில நான் வந்து அர்ப்பணி அர்ப்பணமாகி சேவை செய்து கொண்டிருக்கேன், அந்த பாக்கியத்தை நான் எடுத்து கொண்டிருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆம், மக்கள் சேவையே மகேசன் சேவை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் அப்போ மக்களை மகேசனுக்கு அருகில் கொண்டு வருவதுதான் உயர்ந்த சேவை அப்படிங்கிறத உணர்ந்ததுனால இந்த ஒரு வாழ்க்கையை அவருக்காக, ஆஹ் அவருக்காகன்னு சொல்றதை விட எனக்காக நான் வந்து இறைப்பணியில் அர்ப்பணமாகியிருக்கேன்னு தான் சொல்லணும். நன்றி.
உங்களுடைய வாழ்க்கையை சிவனுக்கு ஏன் அர்ப்பணம் பண்ணீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சின்ன வயசுல இருந்தே ஒரு பக்தி நிறைந்த வைஷ்ணவ ஃபேமிலியில பிறந்தவள். ஆஹ் அப்பா அம்மா கூட கோயிலுக்கு போறது, பூஜை பண்றது, பஜன்ஸ் பண்றது, இது எல்லாமே வந்து சின்ன வயசுலயே இருந்தது. குழந்தை பருவத்துல இருந்தே ஸ்ரீ கிருஷ்ணரும் ரொம்ப பிடிக்கும். தனியாவே அடிக்கடி கிருஷ்ணருடைய கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவேன். ஆனா இந்த மாதிரி தருணங்கள்ல தான் உள்ளுக்குள்ள நிறைய கேள்விகள் வந்து வர ஆரம்பிச்சது. ஆஹ் அடிக்கடி ஒரு கொஸ்டின் வரும். கிருஷ்ணருடைய கோயில்ல போய் இந்த கிருஷ்ணருடைய சிலைக்கு முன்னால நம்ம நின்று கும்பிட்டுட்டு இருப்போம், சாமி கும்பிடுவோம். அப்ப உள்ளுக்குள்ளார ஒரு கொஸ்டின் வரும், எல்லாரும் சொல்றாங்களே கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு சொல்றாங்களே, இப்ப நம்ம கோயிலுக்கு வர்ற வழியில எல்லாம் பார்த்தோம்னா நிறைய இடத்துல குப்பை இருக்கு, அங்கங்க அழுக்கு அழுக்கா இருக்கு, நிறைய டஸ்ட் இருக்கு. ஸோ இப்படி எல்லாம் இருக்கிறப்ப அந்த அழுக்கான இடத்துல கடவுள் எப்படி இருப்பாரு? ஆஹ் கிருஷ்ணர் ரொம்ப பாக்குறப்பவே வந்து ரொம்ப அழகா இருப்பாரு, ரொம்ப ரம்மியமா பாக்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கும், எனக்கு ரொம்ப ஈர்க்கும் அப்படியே. ஸோ அப்ப இந்த அழுக்கான இடத்துல அவர் எப்படி இருப்பார் அப்படின்னு சொல்லி கொஸ்டின்ஸ் வரும். ஸோ இதற்கான ஆன்சர்ஸ் நான் நிறைய இடத்துல அப்பெல்லாம் வீட்டுல வந்து அந்த பக்திக்கான அந்த நாவல்ஸ்லாம் வாங்குவாங்க. ஸோ அதுலலாம் எடுத்து சில டைம்லாம் படிப்பேன். பட் இதுக்கு ரிலேட்டடான ஆன்சர்ஸ் தேடினப்ப நமக்கு எங்கேயுமே கிடைக்கல. ரெண்டாவது ஒரு விஷயம், சின்ன வயசுல இருந்தே ஒரு ஏக்கம் இருந்தது. கோயில்ல போயிட்டு இந்த மாதிரி கிருஷ்ணர் முன்னாலெல்லாம் கும்பிடுறப்ப கொஸ்டின் அடிக்கடி நான் வந்து ஒரு ரிக்வெஸ்ட் பண்ணுவேன், கிருஷ்ணா எப்படியாவது நீ என்ன அந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு என்னை வந்து நீ கூட்டிட்டு போயிடு, அங்க வந்து துக்கமே இருக்கக்கூடாது, ஆஹ் சந்தோஷம் மட்டும்தான் இருக்கணும், எல்லாருடைய முகத்துல ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ் தான் நான் பார்க்கணும், கஷ்டம்னா என்னன்னு யாருக்கும் தெரியக்கூடாது, இந்த மரணம் போன்ற கஷ்டம்லாம் அந்த உலகத்துல இருக்கவே கூடாது, அந்த மாதிரி என்ன ஒரு உலகத்தை கூட்டிட்டு போக முடியுமா, இப்படியெல்லாம் வந்து அறியாமையே கடவுள்கிட்ட பேசுவோம் நம்ம அந்த டைம்ல. ஸோ அந்த ஒரு ஏக்கம் இருந்தது, அந்த மாதிரி ஒரு உலகத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. தேர்ட் திங், நம்ம லைஃப்பை வந்து ஒரு பர்பஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு நான் ரொம்ப வந்து விரும்பினேன். ஏன்னா கிறிஸ்டியன்ஸ்ல நிறைய நன்ஸ் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்போ ரொம்ப இன்ஸ்பயர் ஆகும். நம்மளுடைய லைஃப் வந்து ஏதோ வாழ்ந்தேன், படித்தேன், ஏதோ ஒரு ஃபேமிலியில இருந்து சம்பாதிச்சேன், இறந்துட்டேன், அந்த மாதிரி இருந்துடக்கூடாது. என்னுடைய லைஃப் வந்து பல பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், ஏதோ சம்திங் ஒரு நல்ல விஷயத்த நம்ம இந்த வாழ்க்கையில செய்யணும் அப்படின்ற ஒரு தாட் உள்ளுக்குள்ள இருந்தது. ஸோ இந்த மாதிரி இந்த மூன்று விஷயங்கள் தான் எனக்கு வந்து ரொம்ப வந்து அட்ராக்டிவா ஒரு விஷயமா இருந்தது இந்த இன்ஸ்டிடியூட்டுக்குள்ள வரத்துக்கு. எப்ப இந்த இயக்கத்தோட தொடர்புல வந்தோமோ அப்ப இந்த கேள்விகளுக்கான பதில் எனக்கு கிடைச்சது. உள்ளார்ந்த அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான கரெக்டான லைன், அந்த பாதை நம்ம கிடைச்சது. ஸோ அதனாலதான் நம்ம ரொம்ப ஈஸியாக பரமாத்மா சிவனுடைய ஆஹ் அர்ப்பணத்துல, அவருடைய சமர்ப்பணத்துல நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓம் சாந்தி.